கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. தாயும் தந்தையுமான இறைவா, அன்னை மரியாவை கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்த நாளை சிறப்பிக்கின்ற இன்று தேவத்தாய் அன்னை மரியாள் எப்படி இறை திருவுளத்திற்கு தன்னை முழுமையாக அர்ப்பணம் செய்தாரோ, அதுபோல நாங்களும் எங்களை முழுமையாய் உமக்கு அர்ப்பணம் செய்து வாழ உம் அருள் ஆசீரை வேண்டி மன்றாடி செபிக்கிறோம். கடவுளே, எங்களை முழுமையாக அர்ப்பணிப்பதற்கு பல தடைகள் உண்டு, பல சோதனைகள் உண்டு. எங்களுடைய வேதனைகளும் துன்பங்களும் அன்றாட கவலைகளும் நிம்மதியற்ற நிலையும் உம்மீது நாங்கள் முழுமையான நம்பிக்கை கொள்ளாமல் இருக்க, விசுவாசத்தோடு இல்லாமல் இருக்க, இதோ இவையெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அன்னை மரியாளை போன்று நாங்கள் எப்பொழுது எங்களை முழுமையாக அர்ப்பணம் செய்கிறோமோ அப்பொழுது துன்பமோ, பசி பட்டினியோ, வியாதி வலிகளோ, முதுமையோ, தனிமையோ எதுவும் எங்களை பாதிப்பதில்லை. எல்லாவற்றையும் நாங்கள் உம்முடைய திருவுளத்திற்கே ஒப்பு கொடுத்து விடுகிறோம் என்கிற நிலையில் ஆண்டவரே, நீர் இவற்றையெல்லாம் பார்த்துக் கொள்ளுகிறீர். உம்முடைய தூய இதயத்திற்கு அர்ப்பணிக்கின்ற இந்த நாளில் இயேசுவே, அன்னை மரியாளை போன்று முழுமையாக உம்முடைய இதயத்திற்கு நாங்கள் எங்களை அர்ப்பணம் செய்கிறோம். உம் இதயத்தின் அன்பும் மகிழ்ச்சியும் அமைதியும் நிம்மதியும் எங்களுடைய அன்றாட வாழ் ஒரு அம்சமாக மாற இயேசுவே எங்களை முழுமையாக கையளிக்கின்றோம். ஏற்றருளும், ஆசிர்வதியும். ஆபத்து, தீங்கு, விபத்து, சோதனைகள், சாத்தானின் தீமைகள் எல்லாவற்றிலிருந்தும் பாதுகாத்தருளும். உமக்குரிய சாட்சியாய் இந்த நாளில் வாழச் செய்தருளும். ஆமீன்.